வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். போன எபிசோடில் பேசும்போது எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் நிரந்தரமாக 3 பிரச்சனைகள் இருக்குது, ஆபத்துகள் இருக்குது. அதுக்கு அரசாங்கம் போதிய ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்துருக்கனால அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அதில் முதல் பிரச்சனையை பற்றி பேசினேன், ஜெனரல் இன்சூரன்ஸ். பொருள் ஒரு எக்ஸ்போர்ட்டர் இங்கேருந்து கப்பல்லையோ இல்லை விமானத்திலேயோ ஏற்றி அனுப்பும்போது போய் சேர வேண்டிய நாட்டில் போய் சேர வேண்டிய இறக்குமதியாளருக்கு அனுப்பி வைக்கும்போது டிரான்சிட் லாஸ், அனுப்பும்போது செல்லும் வழியில் ஆபத்து, போகிற வழியில் பொருளுக்கு ஏதாவது ஆபத்து பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா, மோதி உடஞ்சி போயிடுச்சுனாலோ அல்லது போகிற வழியில் கப்பல் கவுந்து போயிடுச்சுனாலோ, பிளேன் கிராஷ் ஆயிடுச்சுனாலோ அல்லது திருடு போச்சுனாலோ, இந்த மாதிரி பொருளின் இழப்புக்கு இன்சூரன்ஸ் பண்ண வேண்டியது கட்டாயம் அப்படிங்கிற பற்றி போன எபிசோடில் விளக்கமாக பேசியிருக்கோம். இன்றைக்கி பேச போகிற எபிசோடில் அப்படி நாம் சரக்கை அனுப்பி வைக்கும்போது அந்த இறக்குமதியாளர் அவர்கிட்ட இருந்து பேமெண்ட்டு நமக்கு பத்திரமா வந்து சேரணும், சேஃப் பேமெண்ட். அதுக்கு என்ன ஆபத்து இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குங்கிற பற்றி இந்த எபிசோடில் விளக்கமாக பேச போகிறோம். அதாவது ஒரு இம்போர்ட்டர் வெளிநாட்டில் இருக்கார், அங்கே இருந்துட்டு நம்மகிட்டேருந்து பொருள் வாங்க விரும்புகிறாரு எக்ஸ்போர்ட்டர்கிட்டேருந்து. ஒரு எக்ஸ்போர்ட்டர் இன்னொரு நாட்டில் இருக்கார், இந்தியாவிலேயோ இல்லை வேறு ஒரு நாட்டிலையோ இருக்கார். இவர் அவருக்கு சரக்கு அனுப்பி வைக்கும்போது அந்த சரக்கும் பத்திரமாக அவருக்கு போய் சேரணும். அதே போல் வாங்குகிறவர்கிட்ட இறக்குமதியாளர்கிட்ட இருந்து அந்த பொருளுக்குண்டான பேமெண்ட்டு, பண வசூல், அதுவும் பத்திரமா வந்து சேரணும். அதில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதுக்கு என்ன ஏற்பாடு அப்படிங்கிற பற்றி தான் இந்த எபிசோடில் விளக்கமாக பேச போகிறோம். அதாவது Export Credit Guarantee Corporation of India, Export Credit Guarantee Corporation of India, ECGC அப்படின்னு ஒரு நிறுவனம், ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம் இந்தியாவில் இருக்குது. தலைமை அலுவலகம் பாம்பேயில் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையிலேயே 4 பிரான்ச் இருக்குது. பெரிய மேட்டில் ஒரு பிரான்ச்சு, மவுண்ட் ரோடில் ஸ்பென்சர் பிளாசாவில் ஒரு பிரான்ச்சு, 2 பிரான்ச்சு.
குரோம்பேட்டையில் ஒரு பிரான்ச், 4 பிரான்ச். இது போக சேலத்தில் ஒரு பிரான்ச்சு, திருப்பூரில் 2 பிரான்ச்சு, கரூரில் ஒரு பிரான்ச்சு, மதுரையில் ஒரு பிரான்ச்சு, சேலத்தில் ஒரு பிரான்ச்சு, இந்த மாதிரி 10 அலுவலகங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது பாம்பே ஆஃபீஸோடைய கண்ட்ரோலில். இவங்க பேமெண்ட்டு நமக்கு வந்து சேர்றதுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் பண்ணித்தராங்க. இந்த நிறுவனம் 1957 தொடங்கப்பட்ட நிறுவனம், அவ்வளோ காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுவனம், பியூர்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் செயல்படக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம். இந்த இன்சூரன்ஸில் பேமெண்ட்டு சேஃபாக வந்து சேர்றதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். முதல்ல சொன்ன ஜெனரல் இன்சூரன்ஸு கம்பல்சரின்னு சொன்னேன். இங்கே ECGCயில் இன்சூரன்ஸ் கவரேஜ் பண்ணுறது இஷ்டப்பட்டால் பண்ணலாம், இல்லைன்னா கட்டாயம் இல்லை அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆப்ஷனல், விருப்பப்பட்டால் பண்ணலாம். மதுரையில் ஒரு எக்ஸ்போர்ட்டர் இருக்கார். அவர் ஆபத்தான பேமெண்ட் டைமில் தான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ECGC office எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. அப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, எதுக்கு சார் ECGCயில் போய் ப்ரீமியம் கட்டிக்கிட்டு, இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லாம் கட்டிக்கிட்டு, நான் ஆளை செக் பண்ணி பார்க்குறேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு சரக்கு அனுப்புகிறேன். பேமெண்ட்டு வரலைன்னா அடுத்த ஃப்ளைட்டில் போய் சட்டையை பிடிச்சி உலுக்கி பணத்தை வாங்கிட்டு வந்துடுவேன், எதுக்கு அது செலவு அப்படின்னு சொல்கிறாரு. அது அவருடைய இஷ்டம். இது எல்லோரும் ஒரே மாதிரி எடுத்துக்கூடாது. இதை ஒரு உதாரணத்துக்காண்டி சொல்கிறேன் நான். அப்போது ECGC அப்படிங்கிற நிறுவனம் இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்குது. எதுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, எக்ஸ்போர்ட்டில் வந்து பேமெண்ட்டு முறைகள், பாதுகாப்பான பேமெண்ட்டு முறைகளும் இருக்குது, பாதுகாப்பு இல்லாத பேமெண்ட் முறைகளும் இருக்குது. எக்ஸ்போர்ட் பேமெண்ட்டு ப்ராசஸ்ஸு தனி, உள்ளூர் வியாபாரத்தில் இருக்கிற மாதிரி அங்கே கிடையாது, அங்கே மாதிரி இங்கே கிடையாது. இந்த மாதிரி ECGC மாதிரி ஒரு கம்பெனி உள்நாட்டு வியாபாரத்துலேயும் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போது 100% அட்வான்ஸ் பேமெண்ட்டோ அல்லது பார்ட் அமௌண்ட் அட்வான்ஸ் பேமெண்ட்டோ அதோடு சேர்த்து ஆர்டர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் அவைகளுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் தேவைப்படாது, தாராளமாக ஏற்று செய்யலாம். அல்லது எல்சி அடிப்படையில் ஆர்டர் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் எல்சியில் பல பிரிவுகள் இருக்குது. பெரும்பாலான பிரிவுகளில் வந்து ஆபத்து இருக்காது, ஒரு சில பிரிவுகளில் ஆபத்து இருக்கும். அந்த ஆபத்து இருக்கா இல்லையாங்கிறத கன்சல்ட் பண்ணி ECGCலேயும் உள்ள டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்கள், பிரான்ச் மேனேஜர் இவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணி தேவைப்பட்டால் இன்சூரன்ஸ் கவரேஜ் பண்ணிக்கலாம்.
நான் கூடுமான வரைக்கும் சொல்லியிருக்கேன், அட்வான்ஸ் பேமெண்ட்டு அல்லது எல்சியில் ஆர்டர் வாங்கும்போது இசிஜிசி கவரேஜ் தேவைப்படாது. அதனால் அங்கே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஒருவேளை பாதுகாப்பு குறைவான பண வசூலில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உள்ள பேமெண்ட்டு முறைகளில் ஏற்றுக்கிட்டு ஆர்டர் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் பேமெண்ட்டில் ரிஸ்க் இருக்குதுன்னு அர்த்தம். பேமெண்ட்டில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி கேஸில் நீங்கள் இசிஜிசியில் போய் கன்சல்ட் பண்ணி எது சூட்டபுளான பாலிசியோ அந்த பாலிசியில் இன்சூரன்ஸ் கவரேஜ் பண்ணிக்கிறது நல்லது. ஏகப்பட்ட பாலிசிஸ் வச்சுருக்காங்க அவங்க. அந்த பாலிசியில் எது நமக்கு பொருத்தமான பாலிசியோ அந்த பாலிசி எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான பிரீமிய தொகையை கட்டிக்கிட்டு அந்த ஆர்டரை ஏற்று செய்யலாம். வாய்ப்பு இருந்தால், முடிஞ்சால், விரும்பினால். கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி பேமெண்ட் மெத்தேடில் பேமெண்ட்டில் ஆபத்து இருக்கக்கூடிய பேமெண்ட் மெத்தேடெல்லாம் பின்பற்றாமல் ஆர்டர் வாங்குறது தான் நல்லது. அப்படி ஒருவேளை போட்டியின் காரணமாக ஆர்டர் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் இசிஜிசி கவரேஜ் பண்ண வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போது அந்த இசிஜிசியில் ப்ரீமியம் ரேட்டு எவ்வளோ வரும், ப்ரீமியம் எவ்வளோ கட்டணும், அதில் நிறைய பிரிவுகள்லாம் இருக்குது. ஒரு பாலிசிக்கு மட்டும், ஒரு ஆர்டருக்கு மட்டும் ஒரு பாலிசி வாங்குற மாதிரி அப்படி திட்டங்களும் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு பாலிசி எடுத்துக்கிட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு உட்பட்ட காலத்தில் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளை எல்லாத்துக்கும் இசிஜிசி கவரேஜ் இருக்கிற மாதிரியும் அப்படியும் பண்ணிக்கலாம். இதுங்கிறத அவங்களும் நமக்கு நல்ல யோசனை சொல்லித் தர்றாங்க. அவங்கள கேட்டுக்கிட்டு அதன்படி நம்ம பாலிசி எடுத்து செய்யலாம். அப்போது நீங்கள் அனுப்பக்கூடிய பொருளுக்கும் இசிஜிசிக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த முறையில் பேமெண்ட் வாங்க போகிறோங்கிறதை பொறுத்து இசிஜிசியில் கவரேஜ் பண்ண வேண்டிய தேவை ஏற்படும். பேமெண்ட் மெத்தடில் அட்வான்ஸ் பேமெண்ட்டு, எல்சி, டிபி, DA இப்படி பல முறைகள்லாம் இருக்குது. அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்கும் எல்சிக்கும் ஆர்டர் தேவை, இசிஜிசி கவரேஜ் தேவைப்படாதுன்னு சொன்னேன். டிஏடிபி எல்லாம் ஆர்டர் எடுத்து பண்ணுறதா இருந்தால் டிஏங்கிறது டாக்குமெண்ட்ஸ் அகேன்ஸ்ட் அக்செப்டன்ஸ், டிபிங்கிறது டாக்குமெண்ட்ஸ் அகேன்ஸ்ட் பேமெண்ட்டு. இதெல்லாம் பேமெண்ட்டு கிடைக்கிறதுல கொஞ்சம் ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நீங்கள் அந்த மாதிரி கேஸில் ஆர்டர் எடுத்து செய்யணும்னு நீங்கள் முடிவு எடுத்தால் கண்டிப்பாக இசிஜியில் கவரேஜ் பண்ணிக்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்குமே தவிர பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அப்போ பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து ப்ரீமியம் ரேட்டு கூடும் குறையும். உதாரணத்துக்கு டிஏ பேமெண்ட்டு, டிஏ பேமெண்ட்டுன்னா கடனுக்கு வைக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ அதுக்கு வந்து ப்ரீமியம் வந்து ஹை ப்ரீமியமாக இருக்கும். டிபிங்கிறது சரக்கு போய் சேர்ந்ததும் பணம் கட்டி எடுத்துக்கிற மாதிரி உள்ளது டிபி பேமெண்ட்டு. அதில் பேமெண்ட்டு இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
எல்சிலையும் கூட கொஞ்சம் லோ ஆபத்து இருக்கிறதுக்கான வாய்ப்புள்ள எல்சியும் இருக்குது. அந்த எல்சியாக இருந்தால் லோ ரிஸ்க்குங்கிறதுனால ப்ரீமியம் ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இதில் ஏற்று செய்யலாம், அதில் ஏற்று செய்யலாம். அதே போல் எந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அந்த கண்ட்ரியோட நிலவரங்கள் என்னங்கிறதை பொறுத்து அதை ரேட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க ECGCயில். அந்தந்த நாட்டோடைய அரசியல் நிலவரங்கள், பொருளாதார நிலவரங்கள், GDP நிலவரங்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் நிலவரங்கள், இது மாதிரி பல காரணங்களின் அடிப்படையில் நாட்டுடைய தரம் வந்து பிரிக்கப்படுது. அந்த நாடுகள் வந்து 237 நாடுகளுக்கு ECGC insurance coverage பண்ணுது. அந்த 237 நாடுகளையும் 7 பிரிவாக பிரிச்சிருக்காங்க ECGCயில். A1, A2, B1, B2, C1, C2, D, இந்த மாதிரி 7 பிரிவாக. இந்த 7 பிரிவும் நிரந்தரமான பிரிவு இல்லை, வருஷா வருஷம் மாறிக்கிட்டே வரும். இன்றைக்கி A1ல் இருக்கிற நாடு வந்து ஒருவேளை அடுத்த வருஷம் A2க்கு போகலாம். இன்றைக்கி B2வில் உள்ள நாடு ஒருவேளை வருங்காலத்தில் A2க்கு போகலாம். இப்படி பல மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல காரணங்களின் அடிப்படையில் முதல்ல சொன்னோம் இல்லையா, அதன் அடிப்படையில் நாட்டின் தராதரம் பிரிக்கப்படுது. அப்போது இந்த பேமெண்ட் டேர்மு ப்ளஸ் நாட்டுடைய ரேட்டிங், இது ரெண்டையும் வச்சு ப்ரீமியம் எவ்வளோங்கிறது கணக்கு போட்டு சொல்லுவாங்க. அந்த ப்ரீமியம் ரேட்டை நாம் பே பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு பே பண்ணினோம்னு சொன்னால் ECGCயில் கவரேஜ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடுறவங்க பாதுகாப்பான முறையில் பேமெண்ட் ரிசீவ் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடு செய்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ஏற்று செய்கிறது முழுக்க முழுக்க பாதுகாப்பை தரும் அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கணும். ஸோ ECGCங்கிற நிறுவனம் இந்தியாவில் இருக்க இன்சூரன்ஸ் பேமெண்ட்டுக்கு ரிஸ்க் கவரேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இதில் எப்போ வேணாலும் போய் ECGCயில் உள்ள ஸ்டாஃப், ஆஃபீஸர்ஸு, பிரான்ச் மேனேஜர் இவங்களெல்லாம் பார்த்து யோசனைகளும் அறிவுரைகளும் கேட்டு செயல்பட்டால் பாதுகாப்பான முறையில் ஏற்றுமதி செய்யலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் அடுத்த எபிசோடில் பேச போகிறோம். அடுத்த எபிசோடில் அதில் வந்து கரன்சி கன்வர்ஷன், பணமாற்று. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான பேமெண்ட்டு முறைகள் இருக்குது. நம்ம நாட்டில் இந்தியா, அமெரிக்காவில் டாலரு, ரஷ்யாவில் ரிங்கிட்டு, இப்படி ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு விதமான கரன்சி சிஸ்டம் இருக்குது. இந்த கரன்சிக்கு இந்த கரன்சியை மாற்றும் போது கரன்சி கன்வர்ஷன், எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ, அதோடைய மதிப்பு என்னங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதை பற்றி விவரங்களை அடுத்த வகுப்பில் நம்ம பேசலாம். நம்முடைய பயிற்சி வகுப்புகள் முந்தி பல ஊர்களில் 4 5 ஸ்டேட்லேயும் பண்ணேன். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி 6 ஸ்டேட்லேயும் ட்ரைனிங்லாம் நடத்தப்பட்டுக்கிட்டு வந்தது. இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வெளியூர்களுக்கு வெளி மாநிலங்கள்லாம் போகிறதை ஸ்டாப் பண்ணிடுறோம். அங்கேருந்து அவங்க நேரம் இங்கே வந்துடுறாங்க பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு. பயிற்சிகள் எங்கள் ஆஃபீஸ்லேயே நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழன், வெள்ளி, சனி 3 நாள். 3 நாள் பயிற்சி வகுப்பாக எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணி 3 நாள் விஷயங்களில் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றோம். காலை 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் வகுப்புகள் இருக்கும். வகுப்புகள் பற்றிய டியூரேஷன், எப்போ ஆரம்பிக்கிறோம், எப்போ முடிக்கிறோம், எந்த பேட்ச் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிற விவரங்களையும் கட்டண விவரங்களையும் எங்கள் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு எங்கள் அலுவலரிடம் விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து கலந்து பயிற்சி பெறலாம். ஏற்கனவே பல ஆயிரம் முறைகள் சொல்லிட்டேன். இந்த நாட்டில் உலகத்திலேயே ஏற்றுமதி வியாபாரத்தில் மிக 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 பின்தங்கி இருக்கிற நாடு இந்தியா. அதே போல் இந்தியாவின் பொருட்கள் வாங்குகிற வெளிநாட்டவர்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. நான் அடுத்த வாரம் விளக்கமாக சொல்கிறேன், இருந்தாலும் இப்போ லேசாக ஒன்று சொல்கிறேன். ஒரு காலத்தில் ஒரு அமெரிக்க டாலரும் ஒரு இந்திய ரூபாயும் சமமாக இருந்தது. இன்று ஒரு அமெரிக்க டாலருடைய மாற்று மதிப்பு இந்திய ரூபாயில் இன்றைக்கு 85 எங்கே இருக்கு பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு டாலரும் ஒரு ரூபாயும் சமமாக இருந்த காலத்தில் 10,000 ரூபாய் பொருளான பொருளை வாங்குறதா இருந்தால் இறக்குமதியாளர் $10,000 பே பண்ணணும். இன்றைக்கி 83,000 ரூபா பொருள், 85,000 ரூபா பெருமான பொருளை வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவில் வாங்குறதா இருந்தால் $1,000 போதும். $1,000 வாங்கிடலாம். அந்த மாதிரி இருக்கிறதுனால ஏற்றுமதி வியாபாரத்துக்கு இந்தியாவில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதை புரிஞ்சுக்கணும். அதை அடுத்த எபிசோடில் விளக்கமாக பேசலாம். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.